இரவு எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்கும் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியான பல்வேறு விதமான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளில் முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, ஒருபுறம் கோடை வெப்பம் சுட்டெரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எப்போது பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரிடத்திலும் கேள்விகள் அப்படின்றது எழுந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டு மொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ரத்து செய்யப்படுமா? இரண்டாவது மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெற்றி கொண்டாட்டத்திற்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஓகேங்களா ரொம்ப ரொம்ப கடுமையான வெப்பநிலையானது பதிவாகி இருக்கு. கிட்டத்தட்ட நூற்று ஏழு நூற்றி எட்டு ஃபாரன்ஹீட் வரை வெப்பமானது கொளுத்த தொடங்கி இருக்கிறது. ஸோ இந்த தொடர்ந்து வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி, கோடை விடுமுறை முடிந்து பள்ளி மாணவர்களுக்கு இந்த பள்ளிகள் திறப்பு அப்படின்றது ஜூன் ஆறாம் தேதி இருந்தாலும் கூட, ஒருவேளை ஜூன் ஆறாம் தேதினா இருக்கட்டும், இல்லை ஜூன் பத்தாம் தேதினா இருக்கட்டும், ஜூன் பதிமூணுனா இருக்கட்டும், எந்த தேதியாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்குமே சரி உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய பஸ் பாஸை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மே மாதம் ரேஷன் கடையில் வழங்கப்பட வேண்டிய துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவைகளை வரும் ஜூன் மாதம் முதல் வாரம் வரை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே. அது இப்போ மீண்டும் உறுதிப்பட அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, சென்னையில் வாக்கு எண்ணிக்கை பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு இன்றைக்கி வந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, என்னென்ன பண்ணணும், சில டைம் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் சாவி தொலைஞ்சிரும், ஏக அப்புறம் பூட்டை உடச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின்ஸ் ஏகப்பட்ட சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியில் உச்சபட்ச வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு நூற்று இருபத்தி மூன்று செல்சியஸ் ஃபாரன்ஹீட் வரைக்கும் வந்து போயிருக்கு. நூற்றி பதிமூணே இங்கே தாங்க முடியல, நூற்றி இருபத்தி மூணு அடேங்கப்பா வேறு லெவல் டெம்பரேச்சரு. ரொம்ப பிசேஃபாக இருக்க சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்கே கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்குது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, டில்லியில் வந்து பார்த்திங்கன்னா ஓகேங்களா நடைபெறக்கூடிய மிக முக்கியமான பொதுக்கூட்டத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பத்துக்கும்